ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து rava upma, அது கூடவே ஹோட்டல் ஸ்டைல் சட்னி, இது ரெண்டு காம்பினேஷனும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம முதல்ல சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன், ஒரு அரை மூடி இருக்கும். வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு, கொத்தமல்லி கொஞ்சமாக. இதை வந்து நம்ம அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சியாச்சு. இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கின்னு தாளிப்பை நம்ம சட்னி ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கிளறிக்கங்க, இல்லைன்னா ரொம்ப தீஞ்சிரும் அது எல்லாமே. இப்போ தாளிப்பை சட்னி ஊற்றிக்கலாம். சிம்பிளான சட்னி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம உப்புமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான மட்டும் மு முந்திரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதே எண்ணெய்க்கு ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். இந்த கேசரி ரவா இருக்குதுல்ல, அந்த ரவா. இது வந்து எண்ணெயில் நல்லா வறுத்தாக்க நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட உப்புமாவு. அதனால தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் நான். எண்ணெயில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிப்புக்கு. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு உப்புமாவுக்கு வந்து எப்பயுமே வெங்காயம் அதிகமாக போடணும். இப்போ இதை வதக்கலாம். பச்சை மிளகாய் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து எப்பயுமே ஜாஸ்தி வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் வதங்கணும் உப்புமாவுக்கு மட்டும்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப்பு ரவாக்கு மூணு கப் தண்ணி தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா குழைய நல்லா வரும். மூணாவது கப் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும். இது ஒரு பத்து நிமிஷத்தில் கொதி வந்துடும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம ரவை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு. நல்லா கொதிக்குது தண்ணி. இப்போ ரவை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறுங்க. இது வந்து அவ்வளோவா கட்டி பிடிக்காது. நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துங்கிறதுனால ரவை. கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கெட்டியான பிறகு நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு பார்க்கலாம். முந்திரி வறுத்து வச்சோமில்ல, அந்த முந்திரி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது முந்திரியும் நெய்யும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், இது அப்படியே கொல கொலன்னு எவ்வளோ நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த பதத்தில் தான் இருக்கணும் உப்புமாவு.
இது வந்து கெட்டியவே ஆகாது, இது அப்படியே தான் இருக்கும். இப்போ இது வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா ஒரு அரை கப் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு.